தினக்கவி முடிஞ்சுதா வாணி?
எல்லா கவியும் முடிஞ்சு.
சரி, அப்புறம் நாளைக்கு சொல்லுவாங்க.
உங்களோட பொறிச்சல் எல்லாம் போட்டுட்டேன்.
பொரிச்சல் போட்டீங்களா? அப்படி பதிஞ்சா நல்ல உங்களுக்கு ஈஸியா இருக்குதா?
போட்டாச்சு அது. இல்லை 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 இல்லை, அது நீங்கள் ஆடியோவில் போடுறீங்க.
இல்ல அப்படி போடுறது ஓ
ஆடியோனுக்குள்ள நான் இதில் இருந்தானே போடணும் அது.
ஓ அதான் அதான் அதான்.
இல்லை அது இன்னும் வருங்காலங்கள் அப்படி இருக்காதானே?
ஓ அதான் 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 சும்மா இன்றைக்கு போறதுக்காக அவசரத்துல பிள்ளைங்க எழுதிட்டு அப்புறம் அதுக்காக பதிஞ்சிட்டு போனேன்.
பதினஞ்சு. ஓகே, இல்லை வந்திருந்தது போட்டேன் நான்.
சரி சரி, thank you.
நன்றி நன்றி. சமகால இலக்கிய நேரம். வணக்கம், வாருங்கள்.
இனிய மதிய வணக்கத்துடன் நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா. சமகால இலக்கிய நேரத்திற்காக இலக்கம் 237, வேற்றுமொழி மாற்று கலாச்சாரத்தின் நடுவில். ஒல்லாந்து பாசை, ஒல்லாந்து மக்களின் பழக்க வழக்கங்களை படிப்படியாக உள்வாங்கிய வண்ணம் புதிய வித்தியாசமான வாழ்க்கையை தொடங்கினோம். அகதி முகாம் முட்காட்டு வாழ்க்கை முற்றுப்பெற்று இப்போது தனி வீடான பூக்காட்டு வாழ்க்கை. இந்த சீவியமும் பிடித்ததாகத்தான் இருந்தது. எப்படியான ஒரு மனநிலையில் இந்த ஒல்லாந்து மக்கள் வாழ்கின்றார்கள். மல்லிகை பூ போன்ற மென்மை மனசு, கதைக்கும் போது அன்பையும் ஊட்டியே கதைப்பார்கள். முற்பிறப்பில் நானோ அன்றி மனைவியோ செய்த நன்மையால் இப்பிறப்பில் இப்படியான மனிதநேயம் கொண்ட நாட்டில் குடியேறியுள்ளோம். தவமின்றி கிடைத்த வரமாக நிரந்தர வதிவிடமும் கிடைத்தது. பாக்கியமடைந்தோம். மகிழ்ச்சி உள்ளத்தில் அரங்கேறி சுகங்களை பரிமாறிக்கொண்டது. இளமை பின்னிய கோலம் துணையோடு சேர்ந்து இன்பம் தொடர்கதையான காலம். தேவன் தேவி என சிந்து பாடி ரசித்துச் சுவைத்த வாழ்க்கை. ஆண்டுகள் உருண்டோடின. ஓரளவிற்கு மொழியையும் கற்றாகிவிட்டது. இரு கலாசார வாழ்க்கை. விலாங்கு மீனாக தலையும் வாலையும் மாறி மாறி காட்டி வாழ்க்கையை போக்கினோம். ஒட்டியும் ஒட்டாததுமான வாழ்க்கை. வெள்ளையர்களின் பாதிக்கு மேற்பட்ட பழக்கங்கள் வெளிப்படையாகவும் உண்மைத்தன்மையாகவும் இருக்கின்றன என்பதை நிச்சயமாக பதிவு செய்தே ஆக வேண்டும். நிறவேதம், மதவெறி, சாதித்துவேசம், மொழிவன்மம் அறவே இல்லாத மனிதர்கள். அவர்கள் நடுவில் நாம். வெள்ளையர்கள் புதுமையானவர்கள்தான், வித்தியாசமானவர்கள். கவலையென்று தூக்கிச் சுமக்காது அன்றன்றே மறந்து தாண்டி போகும் தன்மை இவர்களிடத்தில் தான் பார்த்தேன், வியந்தேன். வாலிபத்தின் ஓட்டத்தின் ஆசையின் வேகத்தில் உண்மை காதலுக்குச் சாட்சியாக அன்பின் முத்துக்கள் மூன்றாக எமது வாழ்க்கைக்குள் நுழைந்தன. ஆனந்தம் கொடிகட்டி பிறந்தது. உயிர் கொடுத்து உரு கொடுத்தவள் என்ற வகையில் அன்னையும் 10 திங்களில் கிடைத்த முத்து பிள்ளைகளை தாளாட்டி சீராட்டி தன் சுத்தனவை ஆக்கி கொண்டாள். வாழ்க்கையை கொண்டாடினாள். கால் நூற்றாண்டுக்கு மேலாக வாழ்க்கை தேர் நகர்ந்து இளமை தேய்ந்து முதுமை தோய்ந்த உருவம். எனினும் என் சின்ன தாயாகிய மகளை நினைக்கும் போது நான் ஒரு பாக்கியவான் என்றே உணர்கின்றேன். கல்வி, பொது அறிவு, ஆண்மை கொண்ட என் இரத்தங்களால் மீண்டும் ஒரு ஜென்மமெடுப்பின் இந்த செல்வங்களையே பிள்ளைகளாக அடைய வேண்டும் என எண்ணங்களும் அக்களிக்கும். உவகையால் உந்தப்பட்டுக் கொள்வேன். பாசம் குறையவில்லை, நேசம் தொலையவில்லை. இப்படியான ஒரு பிடித்த வாழ்க்கையை அமைத்து தந்த விதிக்கு கோடி நன்றி சமர்ப்பணம். காலம் விரைகின்றது, கோலம் கரைகின்றது. இருந்தும் ஒருவர் மேல் ஒருவர் வைத்த பிரியம் பிரியவில்லை. உறவுகளுள் உன்னதம். இயற்கையினதும் இறைவனினதும் ஆசீர்வாதத்துடன் வாழ்க்கையை தொடர்கின்றோம். பூக்களால் நெய்யப்பட்ட ஒல்லாந்தில் கிட்டத்தட்ட பாதி வாழ்க்கை ஓடிவிட்டது. மீதியிலும் சுகமான நலமான காலங்கள் கூடி வரும், நல்லதே தேடி வரும் எனும் நேர்மறை உணர்வுகளுடன் வரும் நாட்களை சந்திக்கின்றோம். வருங்காலங்களுடன் கைகுலுக்கியபடி முற்றும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு மோகனவர்கள் அனைத்து பாமுகர்களுக்கும் நன்றி. வந்து ஜாண்டேசன். புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் 650வது ஆக்கமா. மூத்த குழந்தைகள். பிறப்பு உண்டேல் இறப்பு ஒரு நாள் நிச்சயம். நாம் வாழும் பொழுதே நம் மனசுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். காலம் கற்றுத்தந்த பாடமாக மிஞ்சியிருக்கும் வாழ்வை அழகாக்க வேண்டும். முதுமை எல்லோருக்கும் வருவது இயற்கைதான். ஆனால் அதிலும் தனித்து விடப்படும் யாராக இருந்தாலும் அதிலும் மூத்த குழந்தைகளின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கை மாறும் பொழுது தனிமை எவ்வளவு கொடுமை என்பதை அனுபவ ரீதியாக பார்க்கலாம். அதனால் வரும் வலிகள், வேதனை, விரக்தி, பிரிவு, தற்கொலை, பயம், ஏக்கம் என கூறிக்கொண்டே போகலாம். மூத்த குழந்தைகள் நான்கு சுவர்களுக்குள் அடைபட்டு இருக்காமல் வெளியே தமக்கென பிடித்த விடயங்களை செய்வதற்கு வழிவகுத்து அவர்களோடு மனம் விட்டு கதைத்து அவர்கள் சுயமாக இயங்க வழிகளை அமைத்து கொடுப்பது எல்லோருடையதும் கடமையாகும். தாயத்தில் மூத்த குழந்தைகள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு. புலம்பெயர் தேசத்தில் வாழும் அநேக மூத்தவர்களின் நிலை மிக வேதனைக்குரியதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. தனிமையை விரும்பி சென்றவர்கள் தங்களுக்கு உதவிக்காக அழைத்த பின்னர் அவர்களால் உணர்வுகளை புரியாமல் அவர்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யாத நிலையில், தனிப்பட்ட அறையில் பூட்டப்பட்ட நிலையில், பேர பிள்ளைகளின் தொடர்பும் இல்லாமல் வருகிறவர்களும் பேச விடாமல் அறைக்குள் பூட்டி வைப்பது என பல வகையில் துன்பப்படுகின்றார்கள். நாங்களும் அறிந்திருக்கின்றோம். நம்மை பெற்று வளர்த்த ஆளாக்கும் பெற்றோரை பிள்ளைகள் அவர்கள் வாழும் காலம் வரை அக்கறை கொண்டு பார்க்க வேண்டும். அவர்கள் சுயநினைவில் இருக்கும்போதே மனம் விட்டு பேச வேண்டும். வாழுங்காலம் கொஞ்ச காலம் மூத்தோருக்கு உதவி செய்ய நாங்களும் முன்னுக்கு நிற்போமாக. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 188 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து தமிழர் தெருவிழா. கடந்த சில ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 7 வருடங்களாக தமிழர் திருவிழா டோட்முண்ட் என்ற நகரத்தில் நிகழ்ந்து வருகின்றது. இது ஆரம்பத்தில் கனடாவில் ஸ்ட்ரீட் ஃபெஸ்ட், அதாவது தெருவிழா என தொடங்கி பல வருடங்களாக கொண்டாடி அங்கும் வருகின்றார்கள். இப்போது ஜெர்மனியிலும் இது விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது ஒரு பெரிய விழாவாக வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் தமிழர்கள் ஒன்று கூடுவார்கள். இதன்போது மயிலாட்டம், கோலாட்டம், குதிரையாட்டம், பறைமேளம் அடித்தல், பல மேடை நடனம் போன்ற நிகழ்வுகள் இளையோர் முதல் சிறியோர், அத்துடன் பெரியோர் எனவும் ஆண் பெண் பலரும் கலந்து சிறப்பித்து இருந்தார்கள். அத்துடன் எமது பாரம்பரிய உணவுகள் தயாரித்து, அதாவது இலங்கையிலிருந்து அதனுடைய பொருட்களை எடுத்து அதற்குரிய பொருட்களை நேரடியாக இயற்கையாக கிடைத்ததை எடுத்து அதனை செய்து விற்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது மசாலை தோசை, புரியாணி சோறு, விதம் விதமான கொத்துரொட்டி, அதாவது ஆட்டு கொத்துரொட்டி, கோழி கொத்துரொட்டி, மீன், இறால் கொத்துரொட்டி போன்றன, மற்றும் அப்பம், கூழ், மற்றது பனங்காய் பழத்திலிருந்து எடுத்து அந்த சாறை எடுத்து இந்த பனங்காய் கூழி எடுத்து பணியாரம் நேரடியாக சுட்டும், மற்றது வடை, ரோல்ஸ், கடலை எனவும், மற்றது கள்ளு, செவ்விள நீர், சர்பத், ஐஸ்கிரீம் போன்ற பானங்களும், உடுப்புக்கள், அந்த உடுப்புக்கள், விளையாட்டு பொருட்கள், மரக்கறி கன்றுகள் எனவும் இன்னும் இன்னும் அந்த புத்தக கடைகள், அந்த காலத்து பழைய ஞாபகத்துக்கு உரிய காட்சி பொருட்கள் என்று பல கடைகள் அந்த தெருவையே அலங்கரித்து கொண்டிருந்தது. எமது பாமுக உறவுகள் சிலரும் அதில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நன்றிகள். அந்த வீதியில் பெருந்திரளான மக்கள் வெவ்வேறு நாடுகள், அதாவது Netherlands, France, Switzerland, Denmark, German ஒவ்வொரு நகரங்களிலும் இருந்தும் வந்தும் அத்துடன் இன்னும் எத்தனை எத்தனையோ நாடுகளிலிருந்தும் வந்து தமது உறவினர்கள், நண்பர்கள் என தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் பலரும் ஒன்று கூடலாய் கலந்து நிகழ்வுகள் கண்டு மன நிறைவுடன் சிரித்து மகிழ்ந்து கொண்டார்கள். எப்போது அடுத்த வருடம் வரும் என்றும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி முன்னடா முன்னோர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜானல் புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் 600.
நன்றி, வணக்கம். வாருங்கள் நியூஸ் பிலிப்ஸ் அவர்களே, வணக்கம்.
வணக்கம். இனிய காலை உற்சாக வணக்கம். இனிய மதிய உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே, திருமதி nadamohan அவர்களுக்கும் பாமுக உறவுகளுக்கும் அன்பான மதிய வணக்கம்.
வணக்கம்.
சமகால இலக்கியத்திற்காக நான் இலக்கிய தொடர் 149. எதிர்மறை சிந்தனை வேண்டாமே. மனித குலத்தின் பரம எதிரி பயம். செல்வங்களும் வளங்களும் செழித்துக் கொண்டிருக்கும் நிலையிலும் நாம் வறுமையை நினைத்து பயப்படுகின்றோம். நமது உடலில் உண்டாகும் உபாதைகளை தானாகவே சரி செய்து கொண்டு சீராக செயல்படும் ஒரு இயற்கையான இயக்கத்தை உடல் பெற்றுள்ள போதிலும் நாம் உடல் நலக்கேட்டை பற்றி பயப்படுகின்றோம். நமது கற்பனை திறனை எதிர்மறையாக பயன்படுத்தி நம்மை குறை கூறுபவர்களை நமது மனதிலேயே உருவாக்கி கொண்டு நிஜத்தில் இல்லாத அவர்களைக் கண்டு நம்மை குறை கூறி மட்டம் தட்டி விடுவார்களோ என பயப்படுகின்றோம்.
ஆ பண்ணிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை.
மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஆ.
மனித உறவுகளை பொறுத்தவரையில் பொதுவாக நமது சொந்த நடத்தை நடவடிக்கைகள் மூலம் அன்பை நேசத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பது நன்றாக தெரிந்திருந்தும் நண்பர்களை மற்றும் உறவினர்களின் நேசத்தை பறிகொடுத்து விடுவோமோ என்று பதறி போய்விடுகின்றோம். அபாரமான விவேகத்தையும் புரிதலையும் வழங்கக்கூடிய ஒன்றுதான் முதுமை என்று தெரிந்தும் அதை நினைத்து அஞ்சுகின்றோம். மற்றவர்களுடனான நல்லிணக்க உறவுகளோடு சம்பந்தப்பட்டது சுதந்திரம் என்பதை நாம் அறிந்திருந்தும் நமது சுதந்திரம் பறிபோய் விடுமோ என்று பயந்து நடுங்குகிறோம். மரணம் தவிர்க்க முடியாதது, அது நமது சக்திக்கும் அப்பாற்பட்டது என்பதை தெரிந்திருந்தும் மரண பயத்தில் நடுங்கி போயிருக்கின்றோம். ஒவ்வொரு தோல்வியின் போதும் அதை ஈடு செய்யக்கூடிய ஒரு ஆதாயத்தின் வித்தும் சேர்ந்தே வருகிறது என்பதை உணர்ந்து கொள்ளாமல் தோல்வி பயத்தில் தவிக்கின்றோம்.
நம்பிக்கையின் மூலமாக நமது மனக்கதவுகளை திறந்து வைத்துக் கொள்ளாமல் தேவையற்ற பயன்களின் அடிப்படையில் நமக்கு நாமே விதித்துக் கொண்ட தடைகள் மூலம் நமது மனங்களை இறுக்கமாக மூடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த உலகில் எல்லா உயிரினங்களையும் விட உயர்ந்த இனம் மனித இனம் என்பதை அறிந்திருந்தும் நம்மை பற்றி நாம் அறியாமல் இருக்கின்றோமே. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் தந்த பலன்களை யுத்தம் என்று நளினமாக குறிப்பிடுகின்ற மோதலில் நாமும் நாசம் விளைவிக்கும் சாதனைகளாக மாற்றிக்கொள்ளுகின்றோம். இதன் எதிரொலியாக பஞ்சங்கள், பொருளாதார தேக்கங்கள் நம்மை வாட்டும் போது கூப்பாடு போடுகின்றோம். சுய கட்டுப்பாடு மூலம் மனதின் ஆற்றலை முறையாக பயன்படுத்தி நமது விருப்பங்களை, தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்பதை உணராததால் இந்த ஆற்றல்களை கணக்கிட முடியாத அளவு தவறாக பயன்படுத்துகின்றோம். வாழ்க்கை முழுவதுமே ஏராளமாக குவிந்து கிடக்கும் வளங்களை தூக்கி எறிந்துவிட்டு அவற்றின் தோலை மட்டுமே சுவைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் மாறுவோம், மாற்றம் காண்போம், எதிர்மறை சிந்தனைகளை தவிர்ப்போம், நல்லவைகளை நினைப்போம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக்க நன்றி. சரி, நன்றி நன்றி, வணக்கம். சரி, ஓடி வாங்கோ கெட்டவர்கள் இலக்கியத்தை உள்வாங்கியவர்கள்.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாருங்கள்.
ஜெயந்தங்கராஜா நெதர்லாந்தில் இருந்து அவர் நெதர்லாந்தின் முழு என்ன கலாச்சாரத்தின் நெதர்லாந்து மக்களின் நடுவில் வசித்து கொண்டிருக்கிறத என்று அங்கே தாங்கள் எப்படி வந்தார்கள், எப்படி அங்கே வாழ்கிறார்கள், பிள்ளைகளோட 3 பிள்ளைகளையும் வச்சு அன்பாக சிறப்பாக வாழ்றதை பற்றி, இந்த அங்கத்தை பண்பாடு கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் சிறப்பாக சொல்லியிருந்தார். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். மற்ற தியானேசர் மூத்த குழந்தைகள் என்று சொன்னால் மூத்தவரை பற்றி தான் நான் தான் அந்த மூத்த குழந்தைகள் என்று சொல்லி வச்சிருந்தேன். என்னடா ஒரு ஃபாதர் பிரசங்கம் சொல்லி அந்த கேள்வி மூத்தோர் குழந்தைகள் என்று சொல்லுங்க, அவர்களை நான் இப்போ குழந்தைகளாக தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி அதை சொல்லியிருந்தார். அப்போ நான் அந்த மூத்தோர் குழந்தைகள் அதை எடுத்து நானே எழுதினேன். மற்றது எதிர்மறை சிந்தனை வேண்டாம் என்று அனீல்ஸ் பிலிப் அவர்கள் தந்திருந்தார். மனித இனம் மிகவும் நல்லதானது, அது நம்மை பற்றி நாமே சிறப்பாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மற்றது மாறுவோம், எங்களோட நிலைமையை மாற்றுவோம், மாறுவோம் என்று சொல்லி முடிச்சிருந்தான். மற்ற தமிழர்கள் திருவிழா நான் அன்றைக்கெல்லாம் விவரமாக எழுதினேன். அதிபருக்கு நான் அந்த வீடியோ அனுப்பியிருக்கின்றேன். நன்றி, வணக்கம் மாணி. அவர் எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை அப்படி அதை தெரிவிப்பார் நினைக்கிறேன்.
நன்றி. என்ன செய்ய வேணும்?
நன்றி.
யூடியூப்பில் போடணுமா?
யூடியூப் அந்த அனுப்பினான் அவர் நல்ல மண்டு சொல்லியிருந்தார். என்னென்னு தெரியல என்ன செய்கிறாருன்னு வீடியோவில் நான் அனுப்பினான், எடுத்ததை அனுப்பினான்.
அதில் போடு வர இருக்கும் யூடியூப்பில் நான் தொடர்ந்து போடுறேன். நன்றி.
வணக்கம் மணி.
ஓம்.
நானும் 4 பேரோட இலக்கிய இதுவும் கேட்டிருந்தேன். ஜெயாக்காவை போட்ட அந்த படங்கள் அதிபரின் பகுதியில் போட்டிருந்தது நானும் பார்த்திருந்தேன். பாமுக உறவுகளும் அதில் இருக்கிறார்கள்.
இலக்கியம் எழுதுறதுக்கு அரைவாசி எழுதி வச்சிருக்கிறேன். அடுத்த கிழமை தருவோம் என்று பார்ப்போம்.
மற்றது நெதர்லாந்திலிருந்து ஜெயந்தங்கராஜா அவர்கள் அவர் தொடர்ந்து நெதர்லாந்துக்கு வந்த இதில் ஆரம்பித்து எப்படி எப்படி அங்கிருந்து வலிக்கிட்டாரோ அங்கே திரும்பி போய் திரும்பி வந்து இப்போ இங்கே வந்து காட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கிற அளவுக்கு எழுதியிருக்கிறார். மிக மிக மகிழ்ச்சி. அடுத்து ஜெயாக்காவும் முதியோரை பற்றி எழுதியிருக்கிறார். அந்த முதியோர்கள் உண்மையில் அவர்கள் குழந்தைகள் தான். அதே சில பேர் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது குழந்தைகளாக மாறுறது வந்து அது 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 என்னன்னு சொல்வதுன்னு தெரியாது. அது காலத்தின் கட்டாயமாக கட்டாயமாக மாறுகிறார்கள், மாறுகிறோம், மாறுகிறார்கள் இல்ல மாறுகிறோம்.
அது போக போக
ஆமாம், என்றால் கொஞ்சம் நான் போக போக அவர்கள் அந்த சில்லப்பட்டத்தனமா தான் அடம் பிடிக்கிறது, அதுகள் இதுகள்
மாற வேணும்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் குழந்தைத்தனம் தான்.
செய்கிறதும் சில பேர் இருக்குது.
குழந்தைத்தனம் பாரு இது.
ஆமாம் ஆமாம்,
அது ரவீந்திர படைப்பு தானே.
ஆசைப்படுறது, பிடிவாதம் பிடிக்கிறது, ஆசைப்படுறது, பிடிவாதம் பிடிக்கிறது.
ஆசைப்படுற. ஆமாம் ஆமாம், பிடிவாதம் அடம் அப்படி.
பிடிவாதம் பிடிக்கிறது, சாப்பாட்டை துப்புறது, முகத்துல
ஆமாம் ஆமாம்
தண்ணி சாப்பிட்டதுக்கு பிறகும் சொல்லுவாங்க, அவ சாப்பாடு தர இல்ல, எனக்கு பசிக்குது.
தேவை ஆ ஆ அண்டு சொல்றது எல்லாம் பழையபடி குழந்தையா இருந்து
ஆமாம் ஆமாம்
சாப்பாடு தீத்தி விடுறாங்க தானே குழந்தைகள் மாதிரி தீத்தி விடுது.
ஆமாம் ஆமாம்
நான் இப்போ இல்லாதாக்களும் அப்படி இல்லை.
ஆமாம் ஆமாம்
நிறைய அனுபவங்கள் முதியோர்.
தேய்த்து விடுறது, சாப்பாடு அண்டு கொடுக்காமல் அதை குழைச்சி இதாண்டு கொடு, எல்லாம் சின்ன பிள்ளைக்கு என்ன செய்தோமோ சின்னத்துலேருந்து அது போல திரும்ப
பழைய இதாக இருக்கிறது வரும்.
அப்படி.
நாங்கள் சின்னவர்களாக மாறுறோம்.
தலை எழுத்து விடையிலாது அவங்கள தலை எழுத்து விடும், மங்காளி விடணும்,
அதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ அதான் இது
நியதி.
அன்பஸ் மாத்திரம்.
நியதி. ம்.
ராணி சம்பந்தர் மிக அழகாக டோட்மன் நடந்த இதை சிறப்பாக எழுதியிருந்தார். மிக அழகாக இருந்தது. அப்பொழுது இந்த முதியோர்ட்ட இது வரும் பொழுது இப்பதான் நானும் கதைத்தேன் வாணி சாப்பிடும் பொழுது எங்களோட ஒன்றவிட்ட அக்கா வந்து கனடாவில் இருக்கிறார். அவர் வந்து 9 வருஷம் நேற்றைய தினம் அவருக்கு ரிஜெக்ட் பண்ணியாச்சுது.
ஆ.
தாயத்து பிள்ளைகள் எல்லாம், பிள்ளைகள் 3 கனடாவில், ஒருத்தர் ஜெர்மனில இருக்கிறார். ஆனால் இப்ப அவருக்கு 80 வயசு, 80 பிளஸ். அவர் என்ன வந்தால் அவர் இப்ப இடக்கிட அவர் நிக்கிற என்னென்றால் எங்கட அம்மாவே வந்து எங்கட மூத்த அக்காவும் தங்கச்சி அக்காள் தானே வச்சு பார்த்தது. அப்ப அவருக்கு தெரியும். அவ போனா அம்மாவை போய் நெடுகளும் அங்க இருக்கும் பொழுது நெடுகளும் அம்மாட்ட போவா. அந்த அம்மா ஒரு ஆள் தான் அங்க கடைசியில இருந்தவ.
இருந்தா.
அப்ப சின்னம்மா வந்து அம்மாட்டா தான் போறது.
ம்.
அப்ப பிறகு அவர் நீர்கொழும்புல இருந்தா நீர்கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போனாலும் அம்மாட்ட போய்த்தான் எல்லாம் இதாண்டு போவார். அப்ப அதுக்கு தெரியும் எங்களுடைய அம்மாவை அவர்கள் எப்படி பார்த்தார்கள் என்று.
ம்.
இப்ப இன்றைக்கு இப்ப அவட மகள் இப்ப மகனை கொண்டே விட்டுட்டு வரும் பொழுது தொலைபேசியில் கதைச்சு வந்தால் அக்கா இப்படி ரிஜெக்ட் பண்ணினா அவ நிக்கிறவன் நீ கொண்டு போய் கொக்கிவில்ல வீடு, எங்களை அக்கா தன்னை பாப்பா, எங்களோட தங்கச்சியை சாப்பாடு கொடுப்பா, அவ இல்லை தன்னை வடிவா பாப்பினா நான் அந்த ஹோமுக்கு போக மாட்டேன், நீ அங்க கொண்டே விடண்டு வேணா அதை இப்ப சொல்லி இருந்தார். அதைத்தான் நானும் இதை சொன்னேன். எங்களுடைய அம்மாவை வந்து அவர்கள் பார்த்தார்கள் வாணி, அது அவர்களுடைய கடமை மாதிரி அவர் அக்கா அதோடு அந்த தானாக ஒரு இதை எடுத்து செய்த மாதிரி தம்படி ஒழும்பி அவருக்கு குளிக்க வாத்து எல்லாம் செய்து அம்மா எல்லாமும் தனிப்பட்ட முறையில எல்லாம் செய்வா.
எல்லாம் செய்தவர்.
இப்ப சவுக்காரம் முதுகு போடுவேண்டா சில நேரம் கஷ்டமா இருப்பா. அப்ப அவ அப்படி எல்லாம் செய்து கொடுத்தா. அவ அது ஒரு அந்த இது மாதிரி வச்சுட்டு தான் அவ தண்டை வேலையை பாப்பா. ஸ்கூலுக்கு எல்லாம் போனவ வந்து உடுப்புகள் துவச்சு அந்த இதுகளை அவ பார்த்தா. அப்ப அப்படி அவர்கள் பார்த்தார் என்பதற்காக நாங்கள் கேட்கல தானே, நீங்கள் இப்ப அவ வர போறாவ நீங்கள் பாருங்க கொண்டு கேட்க முடியுமா?
அப்படி கேட்க இல்லாத முதலே அப்பத்திய வாழ்க்கையும் இப்ப இல்லை.
அதைத்தான் இப்ப கதைக்கும் பொழுது எங்களை விட சொன்ன நீ அதான் என்றால் அவ கொஞ்சம் வயசும் இல்லை, அவ அம்மா பாக்கல வயசுகள் இதுகள் மற்றவர்களும் உதவி செய்தார்கள்.
அப்பத்திய வாழ்க்கை முறையும் மாறிட்டுது. ஓ, ஆனா இப்ப பிள்ளைகள் என்ன சொல்லுறாரு?
இப்ப இருக்கிற நிலையில
ஆனா இப்ப ரிஜெக்ட் ஆனா ஒரு கட்டம் போத்தானே வேணும், ஒன்றும் செய்யலாது.
ஓ அல்ல ஏப்ரல் வரையும் அவர்கள் காசு கட்டி இருக்கிறார்கள். அந்த முதலே காசு கட்டுறதானே அந்த வருஷ காசு மாதிரி அப்படி கட்டி இருக்கிறது ஏப்ரல் வரையும் இருக்கலாம், பிரச்சனை இல்லை, இருக்கலாம்.
ம். இருக்கலாமா?
அதுக்கு பிறகு ஆனா இப்ப 9 வருஷத்துக்கு பிறகு ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறார்கள். ஆனா அவ அரசியல் தஞ்சம் கேட்கல வாணி, இது இன்னும் அரசியல் தஞ்சம் என்று கேட்கல.
கேட்கல. ஆ.
அவர் ஸ்பான்சர்ல வந்தவர், வந்து இருந்தவர். ஆனால் இப்ப அப்படி பிரச்சனை ஒன்று இருக்கு. இப்ப அதைத்தான் வயதும் போனாலும் இதுவும் ஒரு சிக்கல் தான். ஊர்லயே மக்கள் இல்லை.
ம் ம் ம்.
அவர்கள் மகளுக்கு கொடுத்த வீட மகள் இடிச்சு போட்டு வெறும் வெறும் தரையா கிடக்குது.
இல்லை, இவர்கள் தான் இப்போ இங்கே இருக்கிறவர்கள் தான். இல்லை, இங்கே இருக்கிறவர்கள் தான் இப்போ சொல்லணும். அவர் அங்கே போனாலும் பார்க்கறதுக்கு ஆட்கள் இல்லை. ஏதாவது ஒரு வழி வேண்டாம் என்ன இனி அவங்க பார்க்கணும்.
ரெண்டு சனிக்கிழமையோ சனியோ ஞாயிறோ என்னவோ அப்படித்தான் வரைய அவள் வந்து டெலிஃபோன் எடுத்து கொடுத்து 2.5 மணத்தியாலம் நானும் கதைச்சு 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 நான் இதுல நித்திரியா போயிட்டு கதிரையில கதைச்சு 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 என்னன்னா அவன் அக்காவையில் இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு ஆக்கள் இருந்தா அந்த குடும்பத்துல 2 பேருக்கும் மூல சுகம் இல்லை, ஒரு சின்ன பிள்ளைக்கும் பெரிய ஆளுக்கும்.
ம் ம் ம்.
அந்த இதுல அவ அந்த வீட்டுக்கார பொம்பளைய தான் வந்து நிக்க கூட நின்றவான் காணையிலையாம் அவ ஒருக்கா பாரம் ஒருக்கா அவளை காணையில அவளோட பேரை சொல்லி அவ ஒருக்கா பார்த்து சொல்ல. அவ சில நேரங்கள்ல அந்த மறந்து போயிடுறா, பார்த்து சொல்லலாம் எங்க.
மறதி கொஞ்சம்.
அப்ப நான் திருப்பி திருப்பி கேட்டேன், நீங்க இப்ப நீங்கள் எங்கே இருக்கிறீங்களா? நான் கனடாவில தான் இருக்கிறேன்னா அவள் கனடாவில இருக்கிறேன், அவன் இலங்கையில இருக்கிற மாதிரி ஒருவற்ற வீட்டுன்ற இதை சொல்லி அதுக்கு கீழ தான் இருக்கிறான் இப்ப அங்க யாழ்ப்பாணத்துல.
ம் ம் ம்.
அதையும் சொல்லி இதையும் சொல்லி அப்படி மாறி மாறி கதைக்கிறா. அது ஒண்ணும் செய்ய முடியாத ஒரு சூழலில் அந்த முதியவர்கள் அகப்பட்டு போகிறார்கள்.
உண்மை அதான் கஷ்டம். ம்.
அது ஒன்றுமே செய்ய சில பேருக்கு பார்க்க முடியாது, கொள்ளை இல்லாதன்றே. அங்க ஊர்ல இல்லைன்றதுக்காக பிள்ளைகள் இங்க கூப்பிடுறார்கள். அப்புறம் இங்கும் அவர்களால ஒன்றும் முடியவில்லை. வீட்டுக்குள் வச்சிருக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். ஆனா அவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா கதைக்கிறதுக்கு ஆள் வேணுமே. இப்ப அவர் வெளியில சென்று கதைக்கிறதுக்கு ஆள் வேணும். அவன் நடக்க இல்லாம நிக்கிறார். இப்ப வீட்டுல இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு காலை தூக்கி வைக்கிறார்கள் இல்லையே, அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
அப்ப வீட்ல வீட்ல. ம். ம்.
இந்த முதியவர்கள் பாடு பெரும் திண்டாட்டமாகத்தான் இருக்கிறது.
கஷ்டம்தான். ஆ, ஆ.
அதையும் சொல்லிக்கொண்டு 4 பேருக்கு மிக சிறப்பாக வாழ்த்துக்கள். உண்மையில் அந்த ஜியாக்கா எடுத்துக்கொண்ட விதம் ஒன்று ஒரு வித்தியாசமாக இருந்தது இந்த முதியோர் செய்து. சிறப்பான வாழ்த்துக்கள். நேவிசக்கா, உங்களதும் என்ன வறுமை, என்ன வறுமையில என்ன தலைப்பு போட்டிருந்த வறுமை வறுமை எதிர்மறை மிக
எதிர்மறையான விஷயம் பற்றி.
எதிர்மறை சிந்தனைக்கு வேண்டாமே.
சிறப்பாக இரு. ஆனா அது ஆட்டோமேட்டிக்காவே வந்துட்டு தான்.
இல்ல, இல்ல. வந்துட இல்ல. இப்ப சிலருக்கு அது ரத்தத்தில ஊறுன விஷயம்.
ஆமா ஆமா.
எடுத்த எடுப்பிலே இது சரி வராது. இது இப்படி வரும். இல்ல இவர் அது அந்த பழக்கத்தில வந்தால் மாத்துறது கஷ்டம்.
ம். கஷ்டம்.
இப்ப சில நேரங்கள்ல வீட்டையும் இளையவருக்கு வரும் பைக்கில் சரியா?
ம்.
அப்ப நான் சொல்லுவேன், இல்ல இப்ப ஒரு பிளான பண்ணுவேன். அவங்க வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி. அப்ப நான் சொல்லுவேன், நீங்க பேன் முதல்ல நீங்க இப்படி யோசிக்கிறீங்க. வந்தா வரட்டும், வராட்டா விடட்டும்.
அதுதானே
இப்ப எதர் பிள்ளையண்டா வரையலாம் தான், போயெல்லாம் தான் வெளியில. அப்ப அந்த எடுத்த எடுப்புல அந்த சிலருக்கு இருக்கா பெரிய நெகட்டிவா யோசிக்கிற பழக்கம்.
நெகட்டிவா சிந்திக்காமல் பாசிட்டிவா.
அப்ப நான் சொல்றேன், எனக்கும் அது இருந்தது ஆரம்பத்தில். எல்லாத்துக்கும் அப்படிதான். நான் அப்புறம் நானா யோசிச்சேன், இல்லை அது வாரது வரட்டுமே, நாங்கள் பாசிட்டிவாக யோசிப்போமே, ஓகே எனக்கு உடம்புல வரும் வராது, இப்போ என்ன செய்கிறது? இப்போ உண்மையிலேயே நானே என்ன மாட்டிக்கொண்டு எனக்கு நிறைய இருந்தது அது.
அதான்.
அது அப்போ புற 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 கொஞ்சம் புற அது தாழ்வு மனப்பான்மை எல்லாம் கூடாது உண்மையில் எங்களுக்கு இருக்கிறது அது.
ம்.
அப்போ அதுகெல்லாம் நாங்கள் நம்மளோட போட்டு வரணுமே தவிர இருக்கிறவன் எங்களை உசுப்பேத்துவான் தான். சரியோ?
<laughs>
அதிலிருந்து நாங்கள் வந்துடும் ஒரு பக்கத்தில். அது அந்த எதிர்மறை இதுகள் தாக்கத்தை கொண்டு வந்துடும்.
ம்.
அது இப்போ இருக்கும் இல்லையா, எல்லாத்துலேயுமே இருக்குத்தான் எதிர்மறை.
அதான்.
அதை நாங்களாக ஒரு விஷயத்த ஒரு பாசிட்டிவாக யோசி, அது நெகட்டிவாக வந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சு போட்டு அது பாசிட்டிவாக பெருசாக வரக்குள்ள ஒவ்வொன்று கத்துறதை விட முதல்ல கொஞ்சம் சிரிச்சு கதைங்களேன், ஓகே பாசிட்டிவாக வரும், வந்தால் வரட்டும், இல்லையாடா போட்டும், என்ன செய்கிறது?
ம். மிக சிறப்பு.
இதை எடுத்து அது சிலருக்கு அந்த குணங்கள் அது கூடாது. அது உண்மையில் எங்களுக்கு மனதுக்கு கூடாது அது அப்படின்னு நினைக்கிறது.
ம். இந்த திருவிழாவில நின்றவரும் வந்து நிற்கிறார் ஒருவர். ஜெயாக்காவை தவிர சாந்தினி.
வணக்கம் சாந்தினி அவர்களே.
இனிய உற்சாக வணக்கம் வாணியக்கா, இணைந்திருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். நானும் இலக்கியங்கள் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணியக்கா. முதலாவது இலக்கியத்துல கேட்க முடியல, கொஞ்சம் தான் கேட்டேன், அவருடைய முடிவு தான் கேட்டேன். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இலக்கியங்கள் கேட்டிருந்தேன். ஜானடேசன் அவர்கள் சொன்ன மாதிரி மூத்த குழந்தைகள் என்றவாறு சொல்லி பாவித்திருந்தார்.
மூத்தோர்களிடையே அவர்களை பற்றி அது நடக்கிறது தான் எல்லாருக்கும் எங்களுக்கு காலங்காலமாக அது நடந்து கொண்டிருக்கிறது.
முதுமை அது எல்லாரும் வந்து அடையும். அதை நாங்கள் ஒன்றும் ஓடி ஒழிக்க இல்லை.
அதை நாங்களும் இளமையில இருக்க உணர்ற இல்லை தானே வாணியக்கா. நாங்கள் அதைத்தான் அதாலதான் அந்த மூத்தோர்கள் கஷ்டப்படுறார்கள். இளமையில இருக்க நாங்கள் அதை உணர்ந்தோம்னா மூத்தோர்கள் கஷ்டப்பட மாட்டார்கள்.
உண்மைதான். ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஆமா, அதை அவர் கொண்டு வந்திருந்தார். அடுத்து ராணி சம்பந்தன் அவர்கள் ஜெர்மனியில் நடந்த திருவிழா பற்றி சொன்னார். திருவிழா போது 5-6 வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் சொல்லியிருந்தார் கனடாவில் நடைபெற்றது, இப்போது ஜெர்மனியில் இது 5-6 வருடங்களுக்கு மேல் நடைபெற்றது.
இல்ல, கனடாவில் தான் முதல் ஆரம்பிச்சது.
அதையும் சொல்.
இல்லை, கனடாவில் முதல்ல ஆரம்பித்தது இங்கே 7 வருஷம் என்று சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன்னா.
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம், 7 வருடம்.
ஆம்
ஆரம்பித்தது அங்கே நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு முதலே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆம்.
அது வராது திருவிழா. ஜவனில் செய்து நாங்கள் சர்வசிரிய கட்டடத்தில் செய்தது
ஆமா ஆமா. பொன்மான பொழுது பெரிய ஒரு ரோட்ல
பொன்மா பொழுது. ஆமாம், அது இங்கே செய்த நாங்கள். அதெல்லாம் மறைச்சி நான் தாங்க செய்கிற மாதிரி இங்கே கொஞ்சம் பேர் நிகழ்ச்சி செய்வேனும். எனக்கு சிரிப்பு வந்துடும். ம். இளையவர்களை வளர்க்குறோம்னு சொல்லுவேன்.
நடந்து கொண்டு
சரியா? இளையவர்கள் வளர்க்குறோம், இளையவர்களுக்கு இடத்தை கொடுக்குறோம், இளையவர்களை விடணும். நாங்கள் சொன்னேன், நாங்கள் எப்போவோ அதெல்லாம் விட்டுட்டோம். இளையவர்கள் தான் எல்லாமே என்று சொல்லி இப்போ அது புதுசு மாதிரி செய்கிறார்கள். என்ன செய்கிறது? நடத்துங்க நடத்துங்கன்னு
தெரியாதவர்கள் கதைப்பார்கள் வாணியக்கா.
இல்லை இல்லை, தெரிஞ்சவர்களும் அதோட நடிப்பு.
ஆனா தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிஞ்சவர்கள் தான் சொல்லுவேன். சரி, நாங்கள் எங்கள் இளையவர்கள்லாம் விட்டு இப்போ அவரெல்லாம் எல்லாம் செய்கிறது அவருக்கு தெரியும். ஏற்கனவே நாங்கள் இங்கே இளையவர்கள் தான் செய்கிறார்கள் என்று. அது என்னது நான் விட்டு கொடுப்பேன் கௌரவம் போயிடும். அப்படியும் இருக்கு.
ஆம்.
ம்.
அடுத்து
இல்ல, நீங்கள் பிறகு இப்ப பார்த்த நீங்கள் ஒன்று தற்சமயம் கேட்டா இன்றைக்கு என்ன செய்தவர்கள் அப்படி இப்படி என்று எதுவும் கேட்டா இப்ப பார்த்த நீங்கள் பதில் சொல்ல தெரியாது.
பதில் சொல்ல தெரியாது அதுக்கு.
ஆமா, அடுத்து இவர் நேவிஸ் பிலிப் அவர்கள் எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாம் என்று சொல்லி கொண்டு வந்திருந்தார். அது முக்கியமா தேவை எங்களுக்கு அது தேவை. நாங்க அதை உணர வேணும். நேவிஸ் பிலிப் அவர்களும் சில வேளை கவலைப்படுறவர். நான் யோசிச்சேன், இவர் இதை கொண்டு வந்திருக்கிறார், எங்க அடுத்த முறைக்கு அந்த கவலைகள் எல்லாம் தேவையில்லாத கவலைகள், தேவையில்லா நேரத்தில் தேவையில்லா கவலைகள் இருக்காது என்றுதான் நினைக்கிறேன். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், மூவருக்கு எல்லோருக்கும் நால்வருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நானும் ஜெயந்தங்கராஜா அவர்களுடைய 3 இலக்கியங்கள் தொடர்ந்து கேட்டேன். அவர் இலங்கையிலிருந்து புறப்பட்டு சிங்கப்பூர் பட்டு திரும்பி போய் வந்ததை கேட்டிருந்தேன். இன்று அரவாசி தான் கேட்டிருந்தேன். அவர் அதை நான் நினைக்கிறேன் முடிச்சிருப்பார் என்று சொல்லி நினைக்கிறேன் அந்த தொடர் வந்த கதையை.
இல்லை இல்லை, தொடர் பண்ண நினைக்கிறேன்.
அவர்களுக்கு
இங்கே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லணும்.
ஓ, இப்பதானே பிள்ளைகளோட இருக்கிற பேர பிள்ளையும் வந்துட்டு தானே, அப்ப என்ன தொடரும்?
ஓகே, சரி, தொடர்ந்து கேட்போம் என்று சொல்லிக்கண்டு வாழ்த்துக்கள் வணிக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கண்டு கேட்ட உறவுகளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி ரஜினி.
உற்சாகமான வணக்கம் மணியக்கா.
வணக்கம்.
நானும் சமகால இலக்கியத்துடன் இணைந்திருந்து நால்வருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லோரும் அலசி ஆராய்ந்து விட்டார்கள். மிக சிறப்பு அழகான வரிகளுடன் தொடர்ச்சியா வருகிற அந்த குறுகிய சமகால இலக்கியத்தோடு தொடர்பவர்களுக்கு மீண்டுமாய் வாழ்த்துக்கள் கூறி உங்களுக்கு நன்றிகளை விடைபெறுகிறேன். கேட்டபடி இருக்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் லோஜினி. இல்லை. சரி, அப்போ விடைபெற்றுக் கொள்வோம்.
ஓகே,
சொல்லியக்கா, நான் இரவுக்கு 8:15க்கு செய்திகளை போடுறேன். ஏன்னா மூவரையும் இருக்கின்றது.
பரவாயில்ல.
அன்றைக்கு நான் நினைக்கிறேன் திங்கட்கிழமை, நேற்று செவ்வாய் புதன் திங்கள் நான் நினைக்கிறேன் அந்த டைமுக்கு அனுப்ப இல்லையே அவர்.
விளங்கல.
திங்கள் என்ன நிகழ்ச்சி?
நான் அனுப்பியிருந்தேன், வந்து லேட்டா போயிட்டு தெரியும்.
இல்லை இல்லை லேட். ஏண்டா
9 மணி போல தான் அனுப்பினேன்.
பொசநாட முடியை நான் பார்த்தேன்னா வர இல்லை வர்றேன்.
9 மணி போல தான் அனுப்பினேன்.
அப்போ லேட். அப்போ நான் இரவுக்கு மூவரையும் போட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ஓகே, நன்றி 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 வாணி.
சரியா, நன்றி.
வணக்கம் வாணியக்கா. நானும் கேட்டிருந்தேன் 4 வெற்று சமகால இலக்கியங்களும். அதுல மீன் தாரம் பொருள் ஒரு நிமிஷம் கழிச்சு மூடு. இந்த வந்துட்டா மீனுக்கு ஏன்னா பார்த்து கேட்டிருந்தேன். நான் இருக்கின்ற வாழ்த்துக்கள் வணக்கம். உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. நன்றி வணக்கம். கேட்டு கேட்டு வேலை செய்திருந்தேன்.
சரி, நன்றி.
நன்றி
தொடர்ந்து கொள்வோம். மிக்க நன்றி லோச்சனி. நன்றி எல்லோருக்குமே. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வாணியக்கா.
மேடம், நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வாணி.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
மாமி.